மாவட்டம் திட்டக்குடி வட்டம் கூடலூர் கிராமத்தில் எழுந்தருளியிருக்கும் ஸ்ரீ மீனாட்சி அம்மன் உடனுறை ஸ்ரீ சொக்கநாதர் சுவாமி திருக்கோவிலில் அறுபது ஆண்டுகளுக்கு மேலாக இந்த திருக்கோவிலில் இந்த ஸ்தலத்தில் உள்ளது. அறுபது ஆண்டுகளுக்கு முன் நடைபெற்ற மகா கும்பாபிஷேகம் இதுவரை இந்த கோவிலில் நடைபெறவில்லை. எனவே மீண்டும் இந்த கோவிலில் மகா கும்பாபிஷேகம்.
சிவாலயம் காலப்போக்கில் கருங்கல்லால் கட்டப்பட்ட இந்த அற்புத கோயில் சிதைவடையத் தொடங்கியது. புற்பூண்டுகள் முளைத்து புதர் மண்டி போனது. பாம்புகள் வசிப்பிடமானது அந்த ஆலயம். ஊர் மக்கள் அவ்வப்போது ஆலயத்திற்கு வந்து சுத்தம் செய்து பிரதோஷ காலங்களில் வழிபாடு செய்து வந்தனர்.
அங்க ஒருத்தர் எப்படி முள்ளுலயும் கல்லுலயும் மழையிலயும் இருக்காரு அப்படின்னு சொல்லி திட்டிட்டு என் கையை பிடிச்சி இங்க சிவன் கோயிலுக்கு முன்னாடி வந்து
ஈசனின் திருவுளம் கனிந்தது.
தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறை.
இந்த புதருக்குள்ளார வந்து அவர் வந்து ஒளிஞ்சி மறைஞ்சிருந்தாரு. அந்த அளவுக்கு இப்ப வந்து அவர் வந்து பிரம்மாண்டமா வெளியில வராரு. அதுதான் எனக்கு ஆச்சரியமா இருக்கு. ஒவ்வொரு விஷயமும் அவர் வந்து எல்லாமே ஒவ்வொரு விஷயமும் அவர் வந்து எல்லாமே பெருசு பெருசா அமைச்சிக்கிறாரு. என்கிட்ட எதுவுமே.
அறுபது ஆண்டுகளாக கும்பாபிஷேக திருப்பணி ஒரு முறை கூட செய்யாமல் இருப்பதால் இந்த காணொளியை பலமுறை எஸ்வி எடிட்ஸ் மற்றும் எஸ்வி ஆன்மீகம் டிவியில் ஒளிபரப்பு செய்துள்ளது. மீண்டும் இத்திருக்கோவில் திருப்பணி ஆரம்பிக்க வேண்டும் என எஸ்வி எடிட்ஸ் மற்றும் எஸ்வி ஆன்மீகம் டிவி வேண்டி கேட்டுக்கொள்கிறது.
ஓம் நம சிவாய. பெண்ணாடம் திட்டக்குடி செல்லும் வழியிலே உள்ள இறையூர் கூடலூர் கிராமத்தில மீனாட்சி சிவன் திருக்கோவில் என இவ்வளவு பாழடைந்து ஒரு கும்பாபிஷேகம் கூட நடந்ததாக தெரியவில்லை. இந்த குக்கிராமத்திலே உள்ள ஆலயம் கட்டப்பட வேண்டும். புதிதாக புதுப்பித்து புதிய திருக்கோவில் அமைக்கப்பட வேண்டும் என வேண்டிக் கொள்வோம். நாம் அனைவரும் சொல்லுங்கள் எல்லோரும் ஓம் நம சிவாய.